ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல விதமான தட்டு வகைகள் பற்றி தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து ஒரு ரிக்வஸ்டட் வீடியோ. ஸோ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து கேட்டிருந்தாங்க, பல விதமான தட்டு வகைகள், வரிசை தட்டு, அது எல்லாமே நம்ம வந்து வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொன்னனால இந்த வீடியோ வந்து நான் எடுத்திருக்கேன். இந்த ஷாப் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டி நகர் போத்தீஸ் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பிரம்மாண்டமாக இது லெஜண்ட் சரவணா ஸ்டோரில் உங்களுக்கு இந்த எவர் சில்வர் தட்டுக்கான கலெக்ஷன் வந்து இருந்தது. நிறைய விதமான கலெக்ஷனில் வந்து வச்சுருக்காங்க. நல்லா வந்து சின்ன சைஸில் ஆரம்பித்து நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் இங்கே வந்து தட்டு வகைகள் வந்து நிறைய விதமான கலெக்ஷனில் வந்து இருந்தது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சாப்பாடு தட்டு சொல்லுவாங்க இல்லையா, அந்த தட்டு பார்க்குறோம். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தட்டு. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சாப்பிட்ற தட்டாக இருக்கட்டும், டிஃபன் வெரைட்டி வைக்கிற தட்டாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து சைட் டிஷ் வைக்கிற தட்டாக இருக்கட்டும், எல்லா விதமான கலெக்ஷனும் இங்கே வந்து ரொம்பவே நல்லா வந்து குவாலிட்டிலே வச்சுருக்காங்க. இதிலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிராண்டில் கூட வச்சுருக்காங்க. பிஜியான் பிராண்ட், அதுக்கப்புறம் வந்து பட்டர்ஃப்ளை பட்டர்ஃப்ளை பிராண்டில் கூட இங்கே வந்து கிடைக்கிது. இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா பட்டர்ஃப்ளை பிராண்டில் வந்து முந்நூற்றி ஏழு ரூபா. நல்லா வந்து மீடியம் சைஸ், மீடியம் சைஸை விட கொஞ்சம் பெரிய சைஸ் சொல்லலாம். அந்த மாதிரியான தட்டு டிசைன் இல்லாமல் நமக்கு வந்து பிளெயினாக வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான தட்டு எல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ரிட்டன் கிஃப்ட் வந்து நிறைய பேர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ வந்து நலங்கு வைக்கும் போதெல்லாம் இந்த மாதிரியான பிளேட்ஸ் எல்லாம் நமக்கு வந்து கொடுக்குறாங்க இல்லையா, வெத்தலை பாக்கு பழம் வச்சு கொடுக்கும்போது இதெல்லாம் வந்து யூஸ் ஆகும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு ரூபாயிலிருந்தே ஸ்டார்ட் ஆகுது. நல்ல சின்ன சைஸில் இருக்கக்கூடிய தட்டு. இந்த மாதிரியான சைடில் வந்து உங்களுக்கு டிசைன் போட்ட மாதிரியான தட்டு வகைகள் கூட வச்சுருக்காங்க. இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி இருபத்தி எட்டு ரூபா. இதோட விலை பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா. நமக்கு வந்து பிளெயினாகவும் கிடைக்கிது, அதே டைமில் நமக்கு வந்து ந டிசைனாகவும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குட்டி குட்டி இந்த மாதிரி எனாமல் இருக்கக்கூடிய தட்டு வகைகள் கூட வச்சுருக்காங்க. ஃப்ளவர் டிசைனாக இருக்கட்டும், மரம் டிசைனாக இருக்கட்டும், அந்த மாதிரியான சென்டரில் வந்து உங்களுக்கு பிளேட்டில் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்து எனாமல் பிளேட்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. இதோட விலை பார்த்தீங்கன்னா இரநூத்தி நாலு ரூபா. சாப்பாடு தட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸ், மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் வரைக்கும் கிடைக்கிது. ஸோ நமக்கு வந்து சீர்வரிசை பாத்திரத்தில் வந்து பெரிய த சைஸில் வந்து தட்டு நமக்கு வந்து தேவைப்படும் இல்லையா, அந்த வகையான தட்டு வகைகள் இங்கே வந்து நிறைய விதமான கலெக்ஷன் வச்சுருக்காங்க. நம்ம வந்து நலங்கு வைக்கிறதுக்கு நம்ம நிறைய விதமான தட்டு நம்ம வந்து எடுப்போம் இல்லையா. பிளேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூறு அந்த மாதிரியெல்லாம் எடுக்கும்போது இங்கே வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து கிடைக்கும். ஒரே சைஸில் நமக்கு ஒரே டிசைனில் நமக்கு வந்து ஒரே ரேட்டில் வந்து வச்சுருக்காங்க நிறைய. சிலது வந்து பார்த்திங்கன்னா சைடு ஃபுல்லாகவே நல்ல பெரிய டிசைனில் வந்து கொடுத்துருக்காங்க. உள்ளே வந்து வைக்கிற பொருள் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி, அதாவது ஸ்பேஸ் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி டிசைனில் கூட கிடைக்கிது. இது வந்து ஒரு ஃப்ளவர் டிசைனில் எனாமல் பெ பெயிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க, அதில் இருந்தது. இது வந்து குட்டி பிளேட் சொல்லுவாங்க இல்லையா, முப்பத்தி முப்பது ரூபா முப்பத்தி ரெண்டு ரூபா அந்த ரேஞ்சில் இருந்தது.
குவாலிட்டியாகவே இருந்தது. இந்த பீஜியன் பிராண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சின்ன சைஸே பார்த்தீங்கன்னா எண்பத்தி நாலு ரூபாய். இதுவும் வந்து உங்களுக்கு நல்லா வந்து ஃபினிஷிங் நல்லா இருந்தது. நல்ல ஒரு குவாலிட்டியாகவே இருந்தது பாத்திரம் எல்லாமே. இது பிளெயினாக இருக்கக்கூடிய பிளேட் தான் பார்க்குறோம். எழுபத்தி நாலு ரூபாய் இதோட விலை. மீடியம் சைஸில் வந்து கொடுத்துருக்காங்க. டிசைன் எதுவும் இல்லாமல் பிளெயினாக இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷேப்பு கூட வேறு வேறு ஷேப்பில் வந்து கொடுத்துருக்கா இருந்தது அங்கே. இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடியது. அதிலே உங்களுக்கு சின்ன சைஸில் இருக்குது, மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் வந்து நல்ல பெரிய சைஸில் கூட கிடைக்கிது. ஸோ சைஸுக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து வேரி ஆகும். இதோட விலை பார்த்தீங்கன்னா நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. ஸோ சைட் டிஷ் வைக்கிற மாதிரியே உங்களுக்கு வந்து நாலு குழி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதிலே உங்களுக்கு இந்த மாதிரி ஆறு டிசைன் இருக்கிற மாதிரி ஆறு குழி இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அஞ்சு குழி இருக்கிற மாதிரியும் வச்சுருக்காங்க. நூற்றி எழுபத்தி ஒரு ரூபாய் இதோட விலை. இது வந்து நல்ல பெரிய சைஸில் இருந்தது. நல்ல பெரிய பிளேட் சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் நம்ம இப்போ பார்த்துட்ருக்குறோம். இது வந்து குழந்தைங்க சாப்பிட்ற மாதிரியான பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நூற்றி பத்து ரூபா. ரெண்டு சைட் டிஷ் வைக்கிற மாதிரி, ரெண்டு சட்னி வச்சு நமக்கு வந்து டிஃபன் கொடுக்குற மாதிரி இருந்தது. இதிலே உங்களுக்கு நல்ல பெரிய சைஸில் கிடைக்கிது. நல்ல அதாவது இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸ். நம்ம முன்னாடி பார்த்தது கொஞ்சம் சின்ன சைஸ், இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸில் இருந்தது. இது வந்து ஸ்கொயர் ஷேப்பில் இருக்கக்கூடியது. நூற்றி ஐம்பத்தி அஞ்சு ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. இந்த பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்கொயர் ஷேப்பில் வந்து இருந்தது. சின்ன சைஸில் இருக்குது, உங்களுக்கு பெரிய சைஸ்லேயும் கிடைக்கிது. இந்த நம்பர் ஒன் போட்டிருக்காங்க இல்லையா, இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைஸில் வந்து கிடைக்கக்கூடியது. ஸோ ஒன்றாம் நம்பர்லேருந்து உங்களுக்கு ஏழாம் நம்பர் வரைக்கும் வச்சுருக்காங்க. எல்லா டிசைன்லேயும் உங்களுக்கு நம்பர் வந்து இது பார்த்தீங்கன்னா மூணு போட்டிருக்காங்க இல்லையா, டி லீஃப் டிசைனில் இருக்கக்கூடியது. மீடியம் சைஸில் இருந்தது அந்த பிளேட்ஸ் பார்த்தீங்கன்னா. மூணு அப்படிங்கும்போது நமக்கு வந்து மீடியம் சைஸ், அதுக்கப்புறம் வந்து லார்ஜ் சைஸ் கூட கிடைக்கும். இது வந்து ஓவல் ஷேப்பில் இருக்கக்கூடிய சின்ன சைஸ் தான் நம்ம இப்போ பார்க்குறோம். ஸோ பல விதமான பிளேட்ஸ் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வந்து மொத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சாலும் இந்த ஷாப்பில் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சீர்வரிசை பாத்திரம் எல்லாமே வந்து உங்களுக்கு மொத்தமாக கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இல்லை வருஷத்தட்டுக்கு நமக்கு வந்து மொத்தமாகவே கிடைக்கும். நூறு பிளேட் கூட இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இது வந்து நம்பர் பதினொன்று போட்டிருக்காங்க இல்லையா, அந்த பிளெயின் பிளேட்டில் அதோட நம்பர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினொன்று. அதில் உங்களுக்கு பெரிய சைஸ் கிடைக்கிது. இது வந்து வரிசை வைப்பாங்க இல்லையா, அந்த பிளேட் பார்க்குறோம். நல்லா வந்து மாங்காய் டிசைனில் நல்ல பெரிய சைஸில் வந்து எனாமல் பிரிண்ட்டோட கொடுத்துருக்காங்க. இதுவும் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிட்டாகவே இருந்தது. அதில் உங்களுக்கு நிறைய டிசைனில் வந்து கிடைக்கிது. நல்ல பெரிய பிளேட்ஸ் கூட கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாய் அந்த ரேஞ்சில் இருந்தது. ஃபுல்லாகவே உங்களுக்கு குட்டி குட்டி டிசைன் போட்ட மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதை விட சின்ன சைஸும் கிடைக்கிது, நல்ல பெரிய சைஸும் அவைலபிளாக இருக்குது. தாம்பாள தட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தாம்பாள தட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். நூற்றி எட்டு ரூபா தான். பெரிய சைஸில் பார்த்தீங்கன்னா ப்ளெயினாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் வெயிட்டு கம்மியாக இருந்தது.
இந்த மாதிரி வந்து தாம்பாள தட்டுலேயே வந்து குவாலிட்டியானது, அதாவது கொஞ்சம் ஹெவி வெயிட்லேயும் வச்சுருக்காங்க, வெயிட் கம்மியாகவும் கிடைக்கிது. ஸோ நம்ம வந்து வருசெல்லாம் வைக்கிறதுக்கு பதினொன்று இருபத்தி ஒன்று அந்த மாதிரிலாம் எடுப்பாங்க இல்லையா, அதுக்கு வந்து நமக்கு வந்து வெயிட் கம்மியாகவும் கிடைக்கும். நல்லா வந்து குவாலிட்டியாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நல்லா கனமாகவும் கிடைக்கிது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாளிப்புக்கு யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி கடாய் வந்து குட்டி குட்டி கடாய் வந்து வச்சுருக்காங்க பக்கத்துலேயே. இது வந்து குழிப்பணியார சட்டி பார்த்தீங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி அஞ்சு ரூபா. ஹிந்தாலியம் அந்த ப்ராடக்டில் உள்ளது. இந்த மாதிரி பேக்கிங் ஐட்டம் கேக் மோல்டு வந்து அவைலபிளாக இருக்குது இங்கே. அலுமினியம், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பிளாக் மெட்டல் சொல்லுவாங்க இல்லையா, அதுலேயும் வந்து வச்சுருக்காங்க. இதில் உங்களுக்கு நிறைய ஷேப் வந்து கிடைக்கிது. ஸோ பேக் பேக்கிங் ஐட்டம் நம்ம வந்து பண்ணும்போது இந்த மாதிரி மோல்டு வந்து நமக்கு தேவைப்படும் இல்லையா, அதில் வந்து உங்களுக்கு நிறைய டிசைனில் வந்து வச்சுருக்காங்க. ஹார்ட் ஷேப், அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி ரவுட்டு ரவுண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஸ்கொயர், அந்த மாதிரி கலெக்ஷன் வந்து வச்சுருக்காங்க. தாளிப்பு கரண்டி, கடாய், குட்டி குட்டி கடாய் எல்லாமே இங்கே வந்து எப்போவுமே அவைலபிளாக இருக்கும். நல்ல குவாலிட்டியாகவே கிடைக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய தோசைக்கல் பார்த்துட்ருக்குறோம். அலுமினியம் சொல்லுவாங்க இல்லையா, ஹிந்தாலியம் அதில். அதுக்கப்புறம் பிளேட்ஸ் பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பிரியாணி பண்ணுற அந்த டபரா செட் சொல்லுவாங்கல்ல பெரிய சைஸில், அதுக்கு வித்து லிட்டு வந்து இதுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நல்ல வந்து பெரிய சைஸ் வரைக்கும் மூடி வந்து கிடைக்கிது. இந்த பித்தளை பாத்திரம் எல்லாமே இப்போ வந்து நியூ அரைவல் இங்கே வந்தது. பொங்கல் அப்படிங்கிறனால நிறைய விதமான கலெக்ஷன் வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து பொங்கலுக்கு அப்புறம் எடுத்த வீடியோ தான். பொங்கல் பானை எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இந்த மாதிரி அடுக்கு பாத்திரம் சொல்லுவாங்க இல்லையா, கிச்சன் கவுண்டர் டாப்பில், கிச்சன் செல்ஃபில் அடுக்கி வைக்கிறதுக்கு, அதெல்லாம் வந்து உங்களுக்கு நிறைய சைஸ் வந்து புதுசாக வந்து வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெண்கல பானை, அதில் உங்களுக்கு நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. இந்த மாதிரி ட்ராலி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் போட்டு வைக்கிற மாதிரியான ட்ராலி எல்லாமே சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. அதுலேயே உங்களுக்கு ஸ்கொயர், அதுக்கப்புறம் ரவுண்ட் ஷேப்லலாம் கிடைக்கிது. அதில் உங்களுக்கு நாலு ஸ்டாண்டு, மூணு ஸ்டாண்டு அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வித் வீல் வச்சுருந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. வீல் இல்லாமையும் கிடைக்கிது. எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருந்தது. ஸோ இதை பற்றி நிறைய வீடியோ வந்து நம்ம போட்டாச்சு. ச தனியாகவே நமக்கு வந்து ஸ்பேஸ் வந்து கம்மி பண்ணுறதுக்கு இந்த மாதிரியான பொருட்கள் வந்து நம்ம வந்து வீடியோ போட்டிருக்கோம். இந்த குட்டி குட்டி தூக்கு பார்த்தீங்கன்னா இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நியூவாக வந்து வந்திருக்கு. ஏற்கனவே இருந்தது, இருந்தாலும் அந்த அளவுக்கு நிறைய கலெக்ஷன் இல்லாமல் இருந்தது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்தது. சின்னது பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து தொண்ணூறுபாக்கே கிடைக்கிது. அதில் வந்து உங்களுக்கு மீடியம் சைஸ், நல்ல பெரிய சைஸ் தூக்கு வரைக்கும் வச்சுருக்காங்க. வாளி சொல்லுவாங்க இல்லையா, அதில் இதுக்கு வந்து மூடி கிடையாது. ஸோ வந்து மூடி இல்லாமல் இது வந்து பிளெயினாக வந்து தூக்கு மட்டும் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சாதம் வடிக்கிற பானை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு டம்ளரில் போடுற மா ரெண்டு டம்ளரில் ஆரம்பித்து நமக்கு வந்து ஒரு அஞ்சு கிலோ மாதிரி வடிக்கிற மாதிரியான சைஸில் கூட பானை வந்து அவைலபிளாக இருக்குது. அதிலே உங்களுக்கு காப்பர் பாட்டம் கிடைக்கிது. அது இல்லாமல் உங்களுக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல்லையும் வந்து வச்சுருக்காங்க. அடி கனமான பாத்திரம். எப்போவுமே இங்கே வந்து பாத்திரம் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து நல்ல குவாலிட்டியாகவே கிடைக்கும். இது வந்து அந்த ரவுண்டு ஷேப்பில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய பானை பார்க்குறோம்.
அதுக்கப்புறம் தூக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஷேப்பில் வந்து வச்சுருக்காங்க. நிறைய குவாலிட்டி இருந்தது, நிறைய பிராண்டு வச்சுருக்காங்க. இதிலே உங்களுக்கு பிஜிஆர் பிராண்டு கூட கிடைக்கிது தூக்கில். அதில் உங்களுக்கு நிறைய நிறைய டிசைன்ஸ் வந்து கிடைக்கிது. அதாவது ஷேப் சொல்லுவோம் இல்லையா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அரை கிலோ பிடிக்கிற மாதிரி, அஞ்சு கிலோ பிடிக்கிற மாதிரி, ஒரு கிலோ பிடிக்கிற மாதிரி, கிலோவுக்கு தகுந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்லாவே இருந்தது பார்க்குறதுக்கு. இரநூத்தி ஐம்பத்தி அஞ்சு ரூபா. நல்லா வந்து சின்ன சைஸ் குட்டி குட்டி தூக்கு கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ பல விதமான தூக்கு வெரைட்டிங்க வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் நம்ம வந்து வீட்லேயே நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து மாவெல்லாம் மிஷினுக்கு அரைக்கிறதுக்கு இதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அப்புறம் ஆயில் எல்லாம் ஊற்றி வைக்கிறதுக்கு இந்த மாதிரி தூக்கெல்லாம் நமக்கு வந்து யூஸ் ஆகும். அதுக்கப்புறம் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இரும்பு அயனில் இருக்கக்கூடியது, இரும்பு கடாய், இரும்பு அரிவாள் மனை, அதுக்கப்புறம் வந்து காஸ்ட் அயன் எல்லாமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நிறைய விதமான பேர் வந்து நிறைய பேர் வாங்க ஆரம்பிச்சிட்டு இருக்கிறதுனால இதெல்லாம் வந்து கலெக்ஷன் வந்து அப்பப்போ வந்துகிட்டே இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு சூப்பரான உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.